Welcome viewers. பொதுவாகவே இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அப்பா, அம்மா, குழந்தைகள் அப்படின்ற படிநிலையில் தான் இருக்கும். அது அப்படியே கொஞ்சம் மாத்தி சொல்லணும் அப்படின்னா கணவன், மனைவி மற்றும் அவங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லி இந்த கட்டமைப்பில் தான் இருக்கும். இதுல கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல இருந்து வேலை செய்வாங்க, அல்லது பணி நிமித்தமா தூர தூரம் போயிட்டு வேலை செய்வாங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்மளுடைய இந்திய இராணுவம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இராணுவ அதிகாரியா பணிபுரிய போறவங்க தன்னுடைய மனைவிய தன்னுடைய வீட்டிலேயே விட்டுட்டு அவங்க தன்னுடைய மனைவி, குடும்பம், அப்பா, அம்மா இவங்க எல்லாரையும் விட்டுட்டு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், அசாம் இது மாதிரியான அந்த பார்டர்ல போயிட்டு தங்கி வேலை செய்யறாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த உண்மை சம்பவத்துல கணவன் ஒரு வனத்துறை அதிகாரியா பவுநகர், குஜராத் மாநிலம் பவுநகர் அப்படின்ற இடத்துல தங்கி வேலை செய்யறாரு. மனைவி வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரத்துல அவங்க தனியா ஒரு இடத்துல தங்கி பிரைவேட் ஜாப் வேலை செய்யறாங்க. குழந்தைகள் அவங்களுடைய மனைவி கூட தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைகள். இதுல இந்த வனக்காவலரா வேலை செய்யறாரு இல்லையா கணவன், அவருக்கு அவங்களுடைய அம்மா இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அம்மா தான் தன்னுடைய மகனை கூட இருந்து பாத்துக்கிறாங்க. இதுல அந்த கணவன், அந்த நபர் இருக்கிறார் இல்லையா, ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி தன்னுடைய அம்மாவோடு சேர்ந்து வாழல அப்படின்றதுக்காக தன்னுடைய மனைவிய அவரு அடிச்சு கொலை பண்றாரு. அந்த அடிச்சு கொலை பண்ண அந்த சம்பவத்தை அவங்களுடைய குழந்தைகள் 2 பேரும் பார்த்ததால அந்த 2 குழந்தைகளையும் கழுத்து நெரிச்சு சாகடிக்கிறாரு. சாகடிச்சதோடு மட்டும் இல்லாம தன்னுடைய வீட்டுக்கு பின்னாடியே குழி தோண்டி 3 பேரையும் ஒரே குழியில போட்டு புதைக்கவும் செய்யறாரு. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த சம்பவம் எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலம் பவுநகர் அப்படின்ற இடத்துல நடக்குது. இந்த பவுநகர்ல தான் சைலேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 32 வயது நிரம்பிய நபர் வனத்துறை அதிகாரியா பணிபுரிஞ்சிட்டு வராங்க. ஸோ அவருக்கு சுமாரா ஒரு 25 வயது இருக்கும்போது அவங்களுடைய ரிலேஷன்ல ஒரு பொண்ணை பார்க்கறாங்க. பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வராங்க. தொடக்கத்துல அவங்க சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா 2 குழந்தைகளையும் பெற்றெடுக்கிறாங்க. இது மாதிரி இருக்கும்போது இந்த சைலேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து ஒரு அரசு அதிகாரி, வனத்துறை காவலர் அப்படின்றதால அடிக்கடி ஏரியாவை மாத்தி மாத்தி அவரு பணிக்காக மாத்தி மாத்தி போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி அவரு எங்கெல்லாம் பணி செய்யறாரோ அப்பெல்லாம் தன்னுடைய மனைவியை கூப்பிடாம அவங்களுடைய அம்மாவை தான் கூட அழைச்சிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு போடணும் இல்லையா, அதுக்காக தன்னுடைய அம்மாவை அழைச்சிட்டு போயிடுவாரு. இது மாதிரி இருக்க சைலேஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி சூரத்துல அவங்களுடைய குழந்தையோட தங்கி இருக்கிறாங்க. இவருக்கு எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் அவரு சூரத்துக்கு போயிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட பேசிட்டு தன்னுடைய குழந்தைகளை பார்த்துட்டு வராங்க. அதே மாதிரி இவங்க எப்போ ஃப்ரீயா இருக்கிறாங்களோ, மனைவி மற்றும் அவங்களுடைய குழந்தைகள் எப்போ ஃப்ரீயா இருக்கிறாங்களோ அப்பொழுதெல்லாம் அவங்க தன்னுடைய கணவன் இருக்கக்கூடிய பவுநகருக்கு வருவாங்க. அங்க வந்து ஒரு வாரமோ அல்லது 15 நாளோ தங்குவாங்க. திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிளம்பி சூரத்துக்கே போயிடுவாங்க. இதே மாதிரியே ஒரு 4-5 வருடங்கள் ஒரு ருட்டீனா போயிட்டு இருக்கு. அது மாதிரி இருக்கும்போது கடந்த நவம்பர் மாசம் 16ஆம் தேதி, அதாவது இந்த மாசம் 16ஆம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா, தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் 2 பேர் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பவு நகருக்கு வராங்க. வந்துட்டு சைலேஷா கூட கரெக்டா ஒரு வாரம் 7 நாள் வந்து தங்கி இருக்கிறாங்க. தங்கிட்டு ஓகே, நாங்க அங்கிருந்து வந்தோம், லீவுக்காக வந்தோம், லீவு முடிஞ்சிச்சு, நாங்கள் திரும்ப வந்து நாம கிளம்பி போக போறோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீட்டுக்கு தானே, என்னுடைய அம்மா இருக்கிறாங்க இல்லையா, என் கூட தான் இருக்கிறாங்க என்னுடைய அம்மா, நீ என்னுடைய அம்மா கூட போயிட்டு தங்கு, சூரத்துக்கெல்லாம் நீ போக வேணாம் அப்படின்னு சொல்லி சைலேஷ் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட ஆர்டரா வந்து கத்தி சத்தம் போட்டு நீ இப்படிதான் என்னுடைய அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அவங்களுடைய மனைவி வந்து உங்க அம்மா கூட எல்லாம் என்னால தங்க முடியாது, நான் கிளம்பி சூரத்துக்கே போயிடுறேன், அதோடு இல்லாம குழந்தைகளை நான் எப்பவும் போல அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க 2 பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. ஸோ அவங்க 16ஆம் தேதி கிளம்ப வேண்டி இருந்தது. என்ன ஆகுது அப்படின்னா 16ஆம் தேதி கிளம்பாம அன்று இரவு ஆகுது. அப்போ போனா போட்டோம், இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் உன்னுடைய அம்மா கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட சைலேஷுக்கு மனம் கொஞ்சம் சாந்தி ஆகுது. அதாவது கோப நிலையிலிருந்து அவரு சாந்தி ஆகுறாரு. சரி ஓகே, தன்னுடைய மனைவி தான் சொல்லிட்டா இல்லையா, தன்னுடைய அம்மா கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸோ ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி தன்னுடைய அம்மா கூடவே பர்மனண்டா இவளை இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சைலேஷ் ஒரு பிளான் போடுறாரு. ஆனா அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணாரா அப்படின்னு சொன்னா பண்ணவே இல்லை. உடனே நவம்பர் மாசம் 17ஆம் தேதி, அதாவது நேற்று என்ன ஆகுது அப்படின்னா, நான் திரும்ப வந்து சூரத்துக்கு தான் நான் போக போறேன். போகும்போது குழந்தைங்களெல்லாம் நான் அழைச்சிட்டு போக போறேன். நீ வந்து என்ன ட்ரெயின் ஏற்றலாம் கூட பரவாயில்ல, பஸ் ஏற்றலாம் கூட பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் கட்டாயம் போய் தான் ஆக போறேன், உங்கள் அம்மா கூடலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு சைலேஷ், என்னுடைய அம்மா என்ன பெருசா பண்ணிட்டாங்க, எதுக்கேத்தாலும் எங்க அம்மா கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ என்னை விட்டு என்னுடைய குழந்தைகளெல்லாம் அழைச்சிட்டு நீ தனியா போயிடுறீங்க, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறாரு சைலேஷ் திரும்பவும். அப்போ இதற்கு முன்னாடி அவங்களுடைய அம்மா செஞ்ச ஒரு சில அசம்பாவித சம்பவங்களை எல்லாம் எடுத்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய அம்மா நீ எப்பெல்லாம் வேலைக்கு போயிடுறியோ அப்பெல்லாம் என்ன மறைவா நின்று வாட்ச் பண்ணுவாங்க. நான் யார்கிட்டனா பேசுறேன்னா இல்ல ஏதாவது தவறான நடைமுறையில் ஈடுபடுறேனா அப்படின்னு சொல்லி என்ன வாட்ச் பண்ணுவாங்க. அதோடு மட்டும் இல்லாம அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வெறும் கெட்ட வார்த்தையா பேசுவாங்க. அது என்னால் காது கொடுத்து கேட்க முடியாது. அது மாதிரி இருக்கும்போது நான் ஒதுங்கி போயிடுறது தானே நல்லது. அவங்க கூட நான் இருந்தா திரும்ப திரும்ப இந்த சண்டை சச்சரவு இது மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும். ஆகையால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, உன்னுடைய அம்மா கூட நான் இருக்க போறதே இல்லை. அதோடு மட்டும் இல்லாம அவங்க ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கவே மாட்டாங்க. என்னை பத்தி அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்ட போயிட்டு தவறா எடுத்து சொல்றது, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்கிட்டயே வந்து என்ன உன்னுடைய மாமியார் உன்னை பத்தி இப்படி கேவலமா சொல்றாங்க, நீ ஏன் இப்படி இருக்கிறியா, வீடு சுத்தமா வச்சிடலையா, வாசல் சுத்தமா வச்சுட்டு இல்லையா, உன்னுடைய குழந்தைகளை நீ சரியா வளர்க்கலையா, உன்னுடைய கணவனை நீ சரியா பாத்துக்கலையா, இது மாதிரிலாம் உன்னுடைய மாமியார் உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லும் போது இதை கேட்ட எனக்கு எப்படி இருக்கும் மனசு, இது மாதிரி உன்னுடைய அம்மா என்னை பல விதத்துல தொல்லைகளை கொடுத்துருக்குறாங்க, ஆகையினால அவங்க கூட நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கணவன் கிட்ட கெஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் சைலேஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, வயசாயிட்டாவே பொதுவா அப்படிதான் இருப்பாங்க, நீ அதெல்லாம் பெருசா பொருட்படுத்த தேவையில்லை, என்னுடைய அம்மாவை பார்க்காத, நீ எனக்காக நீ இங்க இருந்துதான் ஆகணும், என்னுடைய அம்மாவுக்கும் வயசாகி போயிடுச்சு, வயசா வந்தனால அவங்க செய்யக்கூடிய சாப்பாடு அந்த அளவுக்கு சரி வர சரியில்லை, உப்பு மிளகு இது மாதிரி எல்லாமே வந்து கம்மி கம்மியா இருக்குது, அவங்களுடைய வயசுக்கு எப்படி ஒரு சமையல் செய்யணுமோ அது மாதிரி தான் அவங்க சமைக்கிறாங்க, சாப்பாட்டுல கூட நான் அந்த அளவுக்கு நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க எனக்கு செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க, ஆகையினால நீ என் கூட இருந்தா எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுப்ப, நான் உன்னுடைய என்னென்ன என்னுடைய அம்மா கிட்ட நீ அவாய்ட் பண்றியோ அது எல்லாமே நான் நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன், ஆகையினால நீ என்னுடைய அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதோடு இல்லாம உனக்கு அப்படி என்னுடைய அம்மா கூட தங்க விருப்பம் இல்லை அப்படின்னா பக்கத்திலேயே நான் இன்னொரு வீடு நான் வாடகை எடுத்து தரேன், இங்கே தங்கிடு, என்னுடைய அம்மா பக்கத்துல இருக்கட்டும், நீ என்னுடைய அம்மா வீடு தள்ளி ஒரு 4-5 வீடு தள்ளி நீங்க தங்கிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கூட அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்னா இருக்கிறதும் ஒண்ணுதான், ஒரு 4 வீடு தள்ளி இருக்கிறதும் ஒண்ணுதான். ஒன்னா இருக்கும்போது என்ன பண்ண போறாங்க, வீட்டுல இருந்து வெளியே போயிட்டு சொல்ல போறாங்க, என்னுடைய மருமகள் இப்படி பண்றா அப்படி பண்றா, என்னுடைய மருமகள் என்னுடைய குழந்தைய சரியா சாப்பாடு கூட தர மாட்டேங்கிறா, என் ஆண் மகன் அதாவது இவங்களுடைய என்னுடைய மகனுக்கு சரியா சமைக்க மாட்டேங்கிறா, சரியா போட மாட்டேங்கிறான்னு சொல்ல போறாங்க. எப்படியா இருந்தாலும் அவங்க பக்கத்துல இருந்தா குறைகள் கட்டாயம் சொல்லதான் சொல்லுவாங்க. ஆகையினால என்னை விட்டுடுங்க, நான் சூரத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப தன்னுடைய கணவன் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுனால சைலேஷுக்கு எங்கிருந்தா வந்ததுன்னு தெரியல அந்த கோபம். தன்னுடைய மனைவிய சராமரி அடிக்கிறாரு. அது மாதிரி அடிக்கும்போது ஓங்கி இந்த கழுத்துக்கு, அதாவது தலைக்கு மேல இந்த இடத்துல ஓங்கி அடிக்கிறாரு. அடிச்ச நிலையில அவங்க மயக்கம் போட்டு விழுறாங்க. மயக்கம் போட்டு தானே விழுறாங்க அப்படின்னு சொல்லி இவரும் என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்க திடீர்னு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான வலிப்பு மாதிரி வந்து அப்படியே அவங்க துடி துடிச்சு அங்கேயே அவங்க இறந்தும் போயிடுறாங்க. இதை என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய 2 குழந்தைகளையும் கண் எதிர்க்க தன்னுடைய அப்பா அடிச்சு தன்னுடைய அம்மா இது மாதிரி துடி துடிச்சு இறந்தாங்க அப்படின்ற சம்பவத்தை கண் எதிர்க்க பார்த்ததால இப்போ உடனே சைலேஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த 2 பேரையும் விட்டோம் அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிற யாருக்கிட்டையாவது போயிட்டு போட்டு குத்துருவாங்க. அதோடு மட்டும் இல்லாம போலீஸ் கிட்ட இவங்களே போயிட்டு கம்ப்ளைண்ட் கூட கொடுப்பாங்க, என்னுடைய அம்மாவை என்னுடைய அப்பா தான் கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆகையினால இந்த இவங்க 2 பேரையும் நம்ம கட்டாயம் தீர்த்து கட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த 2 குழந்தைகளையும் தலைமாலே ஒரு இரும்பு ராடால ஓங்கி அடிச்சு அந்த 2 குழந்தைகளும் மயக்கம் அடையுது. பிறகு ஒருவேளை அவங்களுடைய அம்மா மாதிரி இவங்களும் செத்துடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கிறாரு. அது மாதிரினா அந்த குழந்தைகளை சாக காணும். ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுமே 2 பேருக்கு மயக்கம் தெளியுது. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய கால் எடுத்து குழந்தையினுடைய கழுத்து மேல வச்சு ஒரு குழந்தை, அதாவது மூத்த குழந்தைய கொலை பண்றாரு. ஸோ திரும்ப வந்து கன்னத்துல எல்லாம் தட்டி தட்டி பாக்குறாரு, திரும்ப உயிர் இருக்கா என்னன்னு சொல்லி. அந்த மூத்த குழந்தை கன்ஃபார்ம் அவனும் செத்து போயிடுறான். உடனே வந்து அதே மாதிரி தன்னுடைய அம்மா தன்னுடைய அண்ணன் இவங்க 2 பேரையும் கொலை பண்ணிட்டாரு அப்பா அப்படின்றத இன்னொரு சின்ன குழந்தை என்ன பண்றான் அப்படின்னு இன்னொரு பையன் வந்து அந்த மயக்க நிலையிலேயே பாக்குறான். அப்போ நாமளே நம்மளுடைய அப்பா கட்டாயம் கொலை பண்ண போறான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது அவனுக்கு. எப்படியாவது நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடணும், எப்படியாவது வெளியே ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றான். ஆனா அவனால முடியல. இவன் இது மாரி நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்களுடைய அப்பா என்ன பண்றான் அப்படின்னா, இந்த சைலேஷ் அப்படின்ற மனித மிருகம் அந்த இன்னொரு குழந்தையினுடைய காலை பிடிச்சி இழுத்து திரும்ப எப்படி மூத்த மகனை கழுத்து மேல காலை வச்சு கொலை பண்ணானோ அதே மாதிரியே இந்த இவனையும், அதாவது இரண்டாவது மகனையும் கழுத்து மேல காலை வச்சு அந்த குழந்தையும் அவன் கொலை பண்ணிடுறான். இப்போ மனைவி மற்றும் 2 குழந்தைகள் இவங்க 3 பேரையும் நம்ம கொலை பண்ணிட்டோம். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுது அப்படின்னா முதல்ல ஆபத்து வேலைக்கு ஆபத்தாயிடும். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு அரசு அதிகாரி அப்படின்றதால ஸோ அரசு பணி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் ஜெயிலில் தூக்கி போட்டு நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு அதை யோசிக்கிறான். பிறகு என்ன பண்றான் அப்படின்னா, எப்படியாவது இந்த 3 கொலையும் வெளி யாருக்குமே தெரியாம இதை மூடி மறைக்கணும் அப்படின்றதால தன்னுடைய அம்மா வீட்டில் இருக்கக்கூடியவங்களை நீங்க கிளம்பி வெளியே போயிடு, இங்க இருக்காத, நான் கொஞ்சம் வெளியே கிளம்ப போறேன், என்னுடைய மனைவியும் என்னுடைய 2 குழந்தைகளும் வீட்டில தான் இருக்கிறாங்க, அவங்க உன்னை ஏதாவது ஒண்ணு கேட்டு நீங்க வெட்டி மடி போறீங்க, அதாவது சண்டை போட போறீங்க, ஆகையினால் நீ கிளம்பி ஆனா வெளியே போயிடுமா, நான் வெளியே கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட போய் எடுத்து சொல்றான். அவங்களுடைய அம்மாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிளம்பி கொஞ்சம் தூரத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்காங்க, அவங்க வீட்டாண்ட போயிடுறாங்க. இதற்கு இடையிலேயே என்ன பண்றான் அப்படின்னா, சைலேஷ் வீட்டுக்கு பின்னாடியே ஒரு குழி தோன்றான். குழி தோண்டி தன்னுடைய மனைவி மற்றும் தன்னுடைய 2 ஆண் குழந்தைகள் மொத்தம் வந்து 3 பேரையும் போட்டு மண்ணு போட்டு மூடிடுறான். அவங்களுடைய அம்மா வருவதற்கு உள்ளாரவே இவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவங்க இறந்ததற்குண்டான எந்த சின்ன தடையும் கூட கிடைக்காத அளவுக்கு இந்த சம்பவத்தை அவன் செய்து முடிக்கிறான். பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய அம்மா வராங்க. வந்துட்டு எங்க உன்னுடைய மனைவி மற்றும் உன்னுடைய குழந்தைகள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்க இல்லுமா கிளம்பி சூரத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா கிட்டயே நம்ப வச்சிருக்கிறான். ஸோ ஒரு நாள் கழிது இரண்டு நாள், அதாவது இரண்டாவது நாள் கிட்டத்தட்ட இன்று அதிகாலை என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மாதிரியான துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. இந்த துர்நாற்றம் வீசினதுல இவனுக்கே சந்தேகம் அடையுது. ஆஹா, நம்ம எப்படியாவது மாட்டிப்போம் பழுகுது, தேவையில்லாம அந்த ஒரு மாதிரியான வந்து கெட்ட வாடை வருது இந்த கெட்ட வாடை நமக்கு மட்டும்தான் வருதா இல்ல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேற யாருக்காவது வருதான்னு தெரியலையே. அது மாதிரி வந்தது அப்படின்னா யாராவது போயிட்டு போலீஸ்கிட்ட புகார் கொடுத்துருவாங்க, என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மாதிரியான மனித இறந்த அந்த வாடை வருது அப்படின்னு சொல்லி யாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியா மாட்டிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறான். எண்ணத்துக்கு போயிட்டு என்ன பண்றான் அப்படின்னா, ஆல்ரெடி மூடி வச்சிருக்கிறான் இல்லையா, அது மேல திரும்ப வந்து நிறைய மண்ணு வாரி போட்டு மூடுறான். அப்படி மூடினாலும் கூட அந்த வாடை கொஞ்சம் கூட குறையவே இல்லை, இன்னும் இருக்க இருக்க அதிகமாக தான் வருது. இப்பதான் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய அம்மாவே கேட்குறாங்க, என்னடா ஏதோ ஒரு விதமா கெட்ட வாடை வருது, அது என்ன வாடனே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா கேட்குறாங்க. கேட்டதுக்கு அவனுடைய முகம் அப்படியே ஒரு மாதிரி வேத்து கொட்டுது. அவங்களுடைய அம்மாவுக்கு அவ மேலேயே சந்தேகமாகுது. என்னடா பண்ண, உன்னுடைய மனைவியும் ரெண்டு குழந்தைகளையும் என்னடா பண்ண அப்படின்னு சொல்லி. அம்மா நீ வேற என்ன நம்மாட்டியா நீ, அவங்கெல்லாம் என்னத்து எப்போ சூரத்துக்கு போயிட்டு இருப்பாங்கம்மா, ஏம்மா நீ போயிட்டு வேலையை பாருமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தட்டடிக்கிறான். ஆனா அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, போலீஸுக்கு கால் பண்றாங்க. பவுநகர் போலீஸுக்கு கால் பண்ணி, என்னுடைய வீட்டாண்ட ஒரு இறந்த பிணம் எப்படி நாத்தம் அடிக்குமோ அதே மாதிரி நாற்றம் வருது, ஸோ அதை எங்களால் சகிச்சிக்கவே முடியல, என்னன்னு சொல்லி வந்து எங்கள் சரௌண்டிங் ஃபுல்லாகவும் தேடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிவிக்கிறாரு. உடனே போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, வந்து அந்த ஏரியாவை ஃபுல்லாவும் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுமாரி தேடினதுல சைலேஷனுடைய வீட்டுக்கு பின்னாடி ஒரு மேடான பகுதி ஒன்று இருக்கு. அந்த மேடான பகுதியிலிருந்தான் இந்த துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொல்லி போலீஸ் கன்ஃபார்ம் பண்றாங்க. பிறகு அந்த மேடான பகுதி போயிட்டு தள்ளி பார்க்கறாங்க. ஒரே ஒரு குழியில ஒரு பெண் மற்றும் 2 குழந்தைகள் போட்டு மூடி இருக்கிறாங்க. அங்கிருந்து அந்த வாடை வருது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. இத பார்த்ததுமே அந்த சைலேஷனுடைய அம்மாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு, தன்னுடைய மகன்தான் இந்த 3 கொலையும் பண்ணியிருக்கிறான் போல, ஆகையினால் தான் நாம கிட்ட இந்த விஷயத்த மூடி மறைச்சிருக்கிறான், நாமளே எப்படி தன்னுடைய மகனை காட்டி கொடுக்கறதுன்னு தெரியல அப்படின்ட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கிருந்து கிளம்பி அவங்க இவங்க யாரு கண்ணுக்குமே நம்ம படக்கூடாதுன்னு ரொம்ப தூரம் போயிடுறாங்க. பிறகு சைலேஷை என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் வலை வீச்சு தேடுறாங்க. ஸோ சைலேஷும் மாட்டிக்கிறான். மாட்டிட்டு இவனுடைய மனைவி மற்றும் உன்னுடைய 2 குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் இங்க புதைச்சிருக்கிறாங்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது, நீ இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே, உன்னுடைய மனைவி இல்லைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணல, அதே மாதிரி உன்னுடைய குழந்தைகள் இல்லைன்னு சொல்லி என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே, ஒருவேளை இந்த கொலையை நீங்க தான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ் சைலேஷ் கிட்ட கேட்கறாங்க.
அப்ப சைலேஷ் இல்ல எனக்கு தெரியவே தெரியாது, நான் 2 நாள் வீட்டுல ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா அவன் சொல்லும் போதே நல்லா தெரியுது போலீஸுக்கு, இவன் தான் எதுவோ பண்ணியிருக்கிறான். ஏன் அப்படின்னா போலீஸ் விசாரணை அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நீ தப்பு பண்ணாலும் பண்ணலனாலும் அவங்க கேட்கக்கூடிய கேள்வியில நம்ம எப்படி ஆன்சர் பண்றோமோ அதை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸ். ஆமா இவன் தப்பு பண்ணியிருக்கிறான், இல்லை இவன் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் சைலேஷ் கிட்ட போலீஸ் என்னென்ன கேள்விகள் கேட்கறாங்களோ அதற்கு ஒவ்வொன்றுக்கும் முன்னுக்கு பின் முரணா பதில சொன்னதுல சைலேஷ் ஆமா நான் தான் என்னுடைய மனைவியும் என்னுடைய 2 ஆண் குழந்தைகளையும் கொன்னேன், அதோடு இல்லாம நான் மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக என்னுடைய 2 மகன்கள் மற்றும் என்னுடைய மனைவியை நான் தான் பள்ளம் தோண்டி இந்த குழியில புதைச்சேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறான் போலீஸ் கிட்ட. பிறகு என்ன ஆகுது அப்படின்னா சைலேஷ் மற்றும் அவங்களுடைய அம்மா இவங்க 2 பேரையும் கைது பண்ணி விசாரணைக்கு கொண்டு போயிட்டு மேற்கொண்ட விசாரணையில அவங்களுடைய அம்மாவுக்கும் இதற்கும் எந்த சம்மதமும் இல்லை, இந்த 3 கொலைக்கு முழு பொறுப்பும் சைலேஷ் மட்டும்தான் ஏத்துக்கிறாங்க. ஸோ அவங்கள கைது பண்ணி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஸ்டோரி இது வந்து ஒரு உண்மை சம்பவம். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அம்மா கூட இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய மனைவி மற்றும் தன்னுடைய 2 குழந்தைகளையும் ஒருத்தர் திடீர்னு மனித மிருகமா மாறி அவங்கள தாக்கி கொலை பண்றாங்க. சரி, ஏதோ நல்லதோ கெட்டதோ தன்னுடைய மனைவியை கொலை பண்ண சரி ஓகே, சும்மா பார்த்து அவங்களுடைய குழந்தைகளையும் கொலை பண்ற அளவுக்கு இவருக்கு எப்படி அந்த மனசு போச்சு அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பொதுவாகவே தன்னுடைய குழந்தையினுடைய ஏதாவது ஒரு உடம்புல எங்கன்னா ஒரு சின்ன கீறல் பட்டு அங்கிருந்து ஒரு சுழி ரத்தங்கள் சிந்தனாவே பெற்றோர்கள் அப்பா அம்மா என்ன பண்றாங்க, துடிச்சு போயிடுறாங்க. அப்படி இருக்கிற இந்த சமூகத்துல தன்னுடைய மனைவி துடி துடிச்சு இறந்து போயிட்டு இதை பார்த்த தன்னுடைய குழந்தைகளை ஒரு இரும்பு ராடால தலைமையில அடிக்கும்போது கட்டாயம் அங்கிருந்து ரத்தம் பிளட் சொட்டி இருக்கும், கட்டாயம் வந்து கீழே கொட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்து இவருக்கு அந்த மனம் அப்படின்றது கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. அதோடு இல்லாம தன்னுடைய உயிரை நம்ம காப்பாத்திக்கணும், போலீஸ்கிட்ட நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்றதுனால 2 குழந்தைகளையும் கழுத்து மேல காலை வச்சு துடி துடிச்சு சாவ வச்சிருக்கிறாங்க. முதல் மகனை துடி துடிச்சு சாகடிச்சத இரண்டாவது மகன் பாக்குறான். அப்போ அந்த டைம்ல அவனுக்கு எப்படி இருந்திருக்கும், அதாவது நாம சாக போறோம் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு அவன் பயங்கரமா பயந்திருப்பான், சரிங்களா? ஸோ அதை நேரடியாவே பார்த்திருப்பான் அந்த இரண்டாவது குழந்தை. அவனையும் அதே மாதிரி கழுத்து மேல காலை வச்சு கொலை பண்ண இந்த மனித மிருகத்துக்கு மிகப்பெரிய தண்டனை கன்ஃபார்ம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மனித மிருகத்தை பற்றி கமெண்ட்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.